ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு லோன் வந்து ப்ராப்ளத்தை வந்து நம்ம வந்து கட்ட முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கோம். ஸோ அதுக்கான சொல்யூஷன் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ நீங்களும் வந்து லோன் வந்து எடுத்துக்கிட்டு ரொம்ப மாட்டிக்கிட்டு எதுக்குமே வந்து சொல்யூஷன் கிடைக்காம இஎம்ஐ வந்து கட்ட முடியாமல் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டில் வந்து கற்றுக்கிட்டு என்ன பண்ணலாம், இதுக்கு வந்து எப்படி போய் புகார் பண்ணால் நம்மளுக்கு வந்து இதுக்கு வந்து கேட்குறதுக்கும் நம்மளுக்கு வந்து ஒரு பயமாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் வந்து ஸோ நான் வந்து சொல்கிறத வந்து நீங்கள் வந்து கேட்டு பாருங்கள். உங்களுக்கு ஈஸியாக வந்து ஈஸியாக வந்து சொல்லியிருக்கேன். ஸோ அதை வந்து ஃபுல்லாக பாருங்கள். ஸோ இப்போ வந்து நம்மள மாதிரியே வந்து நிறைய பேர் வந்து லோன் எடுக்கிறாங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா பர்சனல் லோன் எடுக்காங்க, கிரெடிட் கார்டு லோன் எடுக்காங்க, கோல்டு லோன் எடுக்காங்க. ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா எதுக்குமே நம்மளுக்கு வந்து இன்கம் வந்து ஒரு நாள் வேலைக்கு போவோம், ஒரு நாள் வேலை இல்லைன்னா என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ அப்படி வந்து நம்ம வந்து கடனாகி கடனாகி வந்து நிறைய வந்து கடனை வாங்கி ரொம்ப நம்மளுக்கு தான் டென்ஷன் ஆகி ரொம்ப பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ வந்து நீங்கள் வந்து எதுக்குமே பயப்பட வேணாம். ஸோ நான் ஒரு மூணு ஸ்டெப் வந்து சொல்கிறேன். ஸோ அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணாலே நீங்கள் வந்து கடன் கட்டுறதுக்கான ஈஸியான வழி வந்து நான் உங்களுக்கு ஒரு மூணு ஸ்டெப் சொல்கிறேன். ஸோ அதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ வாங்க பார்க்கலாம் அந்த மூணு ஸ்டெப்பை. உங்கள் எல்லா லோனு வந்தையும் நீங்கள் வந்து டீட்டெயிலாக வந்து எழுதி வச்சுக்கோங்க. ஸோ அந்த இது வந்து ஃபஸ்ட்டு அது என்னென்ன எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேங்க் நேமு, அமௌண்ட்டு, இன்ட்ரெஸ்ட்டு, எவ்வளோ அமௌண்ட்டு கட்டுறீங்க, பேங்கோ அந்த என்ன பேங்க் எந்த ஃபைனான்ஸில் வந்து எடுத்துருக்கீங்க அதோட நேமு, அமௌண்ட் எவ்வளோ எடுத்தீங்க அப்படின்ற மாதிரி எழுதி வைங்க டீட்டெயிலாக. அதுக்கப்புறம் ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா பேங்குக்கு வந்து மறுசீரமைப்பு கோரிக்கை வந்து கொடுங்க. மறுசீரமைப்புனா மறுபடியும் நாங்கள் எவ்வளோ வந்து கட்டியிருக்கோம், எப்படி ஏதுன்னு வந்து வந்து கொடுங்க. ஸோ அது வந்து எனக்கு வந்து தெளிவாக தெரில. ஸோ எனக்கு தெரிஞ்சது வந்து நான் சொல்லியிருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் அப்படி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா பதவிக்காலம் வந்து நீடிக்கும். ஸோ ரொம்ப நாள் வந்து உங்களுக்கு ஆக ஆக காட்டுற மாதிரி வந்து உங்களுக்கு நீடிக்கும். ஸோ அதுக்கப்புறம் மூணாவது ஸ்டெப் வந்து என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கடன் ஒருங்கிணைப்பை வந்து லோன் எடுத்திங்கன்னா எல்லாத்தையும் ஒரே இஎம்ஐயாக வந்து ஆக்க முடியும். அப்படி வந்து ஆக்கும்போது பார்த்திங்கன்னா தனியார் ஆப்புக்கு எந்த பதிலும் நீங்கள் சொல்லாமல் பேங்க் மேனேஜரும் நேரில் போய் நீங்கள் பார்த்து அவங்கக்கிட்ட வந்து எல்லா டீட்டெயில்ஸ் வந்து கேட்டதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அந்த லோனை வந்து எடுத்து தயக்கம் இல்லாமல் ஆனால் அதை வந்து சரியான முறையில் வந்து கிளியர் பண்ணி நீங்களும் வந்து படித்து அதில் வந்து நல்லா வந்து ஸ்மார்ட்டாக வந்து அதில் வந்து கடனை வந்து கிளியர் பண்ண முடியும் அப்படின்னு வந்து நான் சொல்கிறேன். ஸோ அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும், உங்களுக்கு வந்து கடன் வந்து ஈஸியாக அடைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஒரே லோனாக வந்து இருக்கிறப்ப நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ அவ்வளோதான். So okay, bye bye, tata.